ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ID Tech, நான் உங்கள் ஐயனார். நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட உள்ள அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான multy recharge அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டான அப்ளிகேஷன், சிறப்பான அப்ளிகேஷன், செம்மையான அப்ளிகேஷன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்ளிகேஷனோட நேம் பார்த்தீங்கன்னா vasantham recharge. அப்ளிகேஷனை கிளிக் பண்ண உடனே vasantham recharge கம்பெனியோடைய லோகோ பார்த்தீங்கன்னா அழகான வடிவத்தில் கீழேருந்து மேலே போகுது. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் என்டர் பண்ணணும். உங்கள் மொபைல் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஏரோ மார்க் ஒன்று இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பருக்கு ஒரு ஆறு நம்பர் ஓடிபி போகும். அந்த ஆறு நம்பர் எடுத்துகிட்டு டிக் பாக்ஸை டிக் பண்ண உடனே டிக் பாக்ஸை டிக் பண்ண உடனே ஒரு நாலு நம்பர் பாஸ்வேர்டை செட் பண்ண சொல்லும். ஏதாவது ஒரு நாலு நம்பரை ரெண்டு தடவை நீங்கள் பாஸ்வேர்டு செட் பண்ணுங்கள். செட் பண்ண உடனே அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா mobile recharge, D T H recharge, bus ticket book பண்ணுறது, மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, ஏஇபிஎஸ் சர்வீஸு, யூபிஐ, அப்புறம் மைக்ரோ ஏடிஎம் எல்லாம் இதில் இருக்குது பாருங்கள். எலக்ட்ரிசிட்டி பில் கட்டிக்கலாம், லேண்ட்லைன் பில் கட்டிக்கலாம், water bill, traffic fine amount, education fees, gas bill எல்லாமே வந்துட்டு இதிலே கட்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் ஒவ்வொரு நூறு ரூபாய்க்கு மூணு ரூபாய் கமிஷன், அதாவது நூற்றுக்கு மூணு ரூபாய் கமிஷன் தராங்க. இப்போ மொபைல் ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா மொபைல் ரீசார்ஜ் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் ரீசார்ஜ் பண்ண போகிற மொபைல் நம்பரோட நெட்வொர்க் என்னன்னு தெரியலனாலும் பரவாயில்ல, அங்கே பாருங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷன் ஆட்டோன்னு இருக்குது பாருங்கள். ஆட்டோ கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு உங்கள் மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்கள். ஆட்டோன்னு கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் மொபைல் நம்பர் டைப் பண்ணிவிட்டு கீழே அமௌண்ட்டுன்ற இடத்துல டிக் பண்ணாலே போதும். நீங்கள் என்டர் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பர் எந்த நெட்வொர்க், வோடஃபோனா ஏர்டெல்லான்னு சொல்லிவிட்டு அதுவே காமிச்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபர்னு கொடுத்தீங்கன்னா இந்த நீங்கள் டைப் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பருக்கு என்னென்ன ஆஃபர் இருக்குது அதெல்லாம் ஷோ பண்ணிவிடும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பிளான்ஸ்னு கொடுத்தீங்கன்னா என்னென்ன பிளான்ஸ் அது அந்த மொபைல் நம்பருக்கு இருக்குது, டேட்டா பேக் எவ்வளோ தனியாக அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தனித்தனியாக காமிச்சிடும். டேட்டா பேக்கு, எஃப்ஆர்சி, இதில் S M S pack, smart recharge, unlimited call எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதிலே காமிச்சிரும். நமக்கு எந்த பிளான் வேணுமோ அதை நம்ம கிளிக் பண்ணால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மேலே ஸ்க்ரோல் பண்ணுறேன் நண்பர்களே. அதாவது உங்களுக்கு லைவாக இப்போ ஒரு ப்ரூஃப் ஒன்று காமிக்கிறேன். இப்போ நான் ஒரு ரீசார்ஜ் ஒன்று பண்ணுறேன். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா நான் ஒரு பிளான் ஒன்று போடுறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா பே பில்லுன்னு கொடுக்குறேன். பே பில்லுன்னு கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மொபைல் நம்பர், அது என்ன நெட்வொர்க்கு, பிளானோட அமௌண்ட் எவ்வளோ, இரநூத்தி தொண்ணூத்தொம்பது. நமக்கு டிஸ்கவுண்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா தொண்ணூற்றேழு பைசா. நம்ம கட்ட வேண்டிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூறுரூபா தான் நம்ம கட்ட வேண்டிய அமௌண்ட்டு. அதாவது நூற்றுக்கு மூணு ரூபா கமிஷன் இன்ஸ்டண்ட்டாக தந்துடுறாங்க. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ப்ரூவ் பண்ணுறதுக்காண்டி இன்னொரு ரீசார்ஜும் நான் போட்டு காமிக்கிறேன். வேறு ஒரு மொபைல் நம்பர் போட்டு அமௌண்ட் கொடுக்குறேன். அமௌண்ட் கொடுத்த உடனே நெட்வொர்க் செலக்ட் ஆகிடுது. நான் நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா ஒரு பிளான் ஒன்று போட்டு உங்களுக்கு திரும்பவும் செஞ்சு காமிக்கிறேன். நூற்றி தொண்ணூற்றொம்பது செலக்ட் பண்ணிட்டேன். பே பில் கொடுக்குறேன். பே பில் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா பிளான் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றொம்பது, டிஸ்கவுண்ட் அமௌண்ட்டு அஞ்சு ரூபா தொண்ணூற்றேழு பைசா. ஓகேங்களா? இப்போ நான் டிடிஹெச் ரீசார்ஜ் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். டிடிஹெச் கிளிக் பண்ணிவிட்டு அதே போல் உங்களுக்கு எந்த நெட்வொர்க், சன் டைரக்ட்னா சன் டைரக்ட்னு கொடுங்க, ஏர்டெல்னா ஏர்டெல்னு கொடுங்க. அப்படி தெரியலனா ஆட்டோன்னு கொடுத்து, அப்படி தெரியலனா ஆட்டோன்னு கொடுத்து ஸ்மார்ட் கார்டோட நம்பரு, அதாவது கஸ்டமரோட ஐடி, கஸ்டமரோட ஐடி போடுங்க.
கஸ்டமரோட ஐடி போட்டுட்டு கீழே அமௌண்ட் இருக்குது பாருங்கள், அங்கே கிளிக் பண்ணுங்கள். அங்கே கிளிக் பண்ண உடனே தானாக வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் அதுவே செலக்ட் ஆகிடும். இப்போ சன் டைரக்ட்னா சன் டைரக்ட் செலக்ட் ஆச்சுங்களா. இப்போ இன்ஃபோன் கொடுத்தோம்னா அது யாரோட நேமில் இருக்குன்ற டீட்டெயில் காமிக்கும். யாரோட நேமில் இருக்குது, அது வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக எந்த பேக் போட்டாங்க, இப்போ ஆக்டிவில் இருக்கா இன்ஆக்டிவில் இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாமே காமிச்சிடும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு மூணு ரூபா தான். சரிங்களா. இப்போ பே பில்லுன்னு கொடுத்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு மூணு ரூபா உங்களுக்கு கமிஷன் தந்துடுவாங்க. இப்போ இரநூறுபா பிளான் போடுறீங்கன்னா ஆறு ரூபா வந்துடும். நான் ஏதாவது ஒரு மாதம் பிளான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இரநூத்தி முப்பது ரூபா போடுறேன், பே பில்லுன்னு கொடுக்குறேன். டிஸ்கவுண்ட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா ஒன்பது பைசா. நான் கட்ட வேண்டிய அமௌண்ட்டு இரநூத்தி இருபத்தி மூணு ரூபா ஒரு பைசா. நான் இது மட்டும் தான் கட்டணும். ஓகேங்களா. அதே போல் பார்த்தீங்கன்னா பஸ் டிக்கெட் புக்கிங்கு இதிலே பண்ணிக்கலாம். பஸ் டிக்கெட்டை கிளிக் பண்ணிவிட்டு எந்த இடத்துலேருந்து எந்த இடத்துக்கு போகிறீங்க, எந்த தேதியில் போகிறீங்கன்ற டீட்டெயிலை ஃபில் பண்ணிவிட்டு சர்ச்சுன்னு கொடுத்தீங்கன்னா அந்த தேதியில் வந்துட்டு எந்த பஸ் இருக்குது, எத்தனை மணிக்கு கிளம்பும், பஸ்ஸோட நம்பர் என்னன்னு சொல்லிவிட்டு எல்லாமே வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐ மணி ட்ரான்ஸ்ஃபர், ஜி மணி ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லிவிட்டு ரெண்டு ஆப்ஷன் வந்து இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்ஷனு. மொபைல் நம்பர் போட்டுட்டு ஏரோ மார்க் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில் எல்லாம் காமிக்கும். நீங்கள் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டை என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர்னு கொடுத்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். அதே போல் தான் ஜி மணி ட்ரான்ஸ்ஃபர்லேயும் மொபைல் நம்பர் போட்டுட்டு ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணணும். ஏரோ மார்க்கை கிளிக் பண்ண உடனே ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேமு, உங்கள் area pincode number, account number, I F S C நம்பர்லாம் கேட்கும். அதுவும் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் அதை மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ஏஐபிஎஸ் ஏஐபிஎஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா காசு பணம் எடுக்கிறது, நூறு நாள் வேலை பணம் இதெல்லாம் எடுக்கிறது வந்துட்டு இதில் பண்ணிக்கலாம். பணம் டெபாசிட் பண்ணுறதுனாலும் இதிலே பண்ணிக்கலாம். இதிலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு விதமான ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ் வந்துட்டு இதிலே யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா. அதுக்கு அடுத்தது யூபிஐ. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாலெட்டை வந்துட்டு லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன். நீங்களே செல்ஃபாக நீங்களே உங்கள் வாலெட்டை டாப்அப் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி பில்லு. எலக்ட்ரிசிட்டி பில் கொடுத்தீங்கன்னா தமிழ்நாடுன்னு கொடுத்துட்டு கன்சியூமரோட நம்பர் போட்டுட்டு மொபைல் நம்பர் போட்டிங்கன்னா பில் கட்டிக்கலாம். அதுக்கடுத்தது police traffic fine amount, FASTag amount எல்லாமே வந்துட்டு இதிலே பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போது கேஸ் பில்லும் வந்துட்டு இதிலே கட்டிக்கலாம். இன்சூரன்ஸ் பாலிசி, எல்ஐசி பாலிசி. இப்போ கேஸ் பில் கட்டுறீங்கன்னா இப்போ உங்கள் கேஸ் வந்துட்டு இந்தியனாக இருந்தால் இந்தியன் கொடுத்துட்டு நீங்கள் உங்கள் register mobile number register mobile number போட்டுட்டு கீழே ஆல்டர்னேட் நம்பர் ஒன்று போட்டுட்டு ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா கஸ்டமரோட நேம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷோ ஆகும். நீங்கள் அதை வச்சுட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு அமௌண்ட் கட்டிக்கலாம்.
இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமிஷன் வந்துடும். நூற்றுக்கு மூணு ரூபாய் கமிஷன் வந்துடும். கஸ்டமரோட நேமு காமிக்கும், எவ்வளோ அமௌண்ட் கட்டணுன்ற டீட்டெயில் எல்லாமே காமிக்கும். நீங்கள் அப்படியே பே பில்லுன்னு கொடுத்தீங்கன்னா அமௌண்ட்டு கட்டிடலாம். இதிலே வந்துட்டு டிடிஹெச் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் கொடைக்கு காசு போடும்போது உங்கள் டிவி வந்துட்டு ஆனில் இல்லாமல் இருந்தாலோ இல்லை கரண்ட் இல்லாமல் இருந்தாலோ உங்கள் டிவி ஓடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் வந்துட்டு நீங்கள் காசு போட்டதுக்கப்புறமா திரும்பவும் டிவி ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு உங்கள் நெட்ஒர்க் இப்போ சன் டைரக்ட்னா சன் டைரக்ட்னு கொடுத்துட்டு கஸ்டமர் ஐடி போட்டுட்டு ரெஃப்ரெஷ்னு கொடுத்தீங்கன்னா டிவி வந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிடும். அதாவது உங்கள் படம் ஓடும். ஐடி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி ஐடி கேளுங்க. ஐடி இன்ஸ்டண்ட்டாகவே போட்டுட்ருக்கோம். ஐடிக்கு அமௌண்ட் எதுவும் கிடையாது, சரிங்களா? இதிலே வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் உள்ள போனீங்கன்னா உங்கள் கஸ்டமர் கேரோட சப்போர்ட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இப்போ ஏஇபிஎஸ்சில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அவங்களோட கஸ்டமர் கேர் சப்போர்ட்டு, டிடிஹெச்சில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அவங்களோட கஸ்டமர் கேரோட சப்போர்ட்டு. இப்போ சன் டைரக்டோட கஸ்டமர் கேரோட நம்பரு எல்லாம் எனக்கு வேணும்னா சன் டைரக்டில் கிளிக் பண்ணாலே அவங்களோட கஸ்டமர் கேர் நம்பர் எல்லாமே எனக்கு வந்துடும். அதே போல் எல்லா நெட்ஒர்க்கு உண்டான customer care number, mobile number check பண்ணுறதுக்கு உண்டான அந்த பின்வேர்டு எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களே தந்துடுறாங்க. இது மூலிமா நம்ம ஈஸியாக வந்துட்டு மொபைல் நம்பர் செக் பண்ணுறதுனாலும் செக் பண்ணிக்கலாம், கஸ்டமர் கேரை காண்டாக்ட் பண்ணுறதுனாலும் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஐடி வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்ஸ்டன்ட் ஐடி போட்டு தரோம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.